இனிய காலை வணக்கம் எல்லாருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் ஊர் பார்த்துக்கோங்க. எங்கள் ஊர் ரோடு இதோ இருக்குது பாருங்கள். இதான் ரோடு பாருங்கள். எங்கள் ஊர் ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் ஊர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் காலைல சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல. இப்போ தான் குளிச்சுட்டு ஆற்றுலேருந்து குளிச்சுட்டு போகிறேன். பாருங்கள், இதான் எங்கள் ஊர். பார்த்துங்க, விறகெல்லாம் விரைச்சிருக்காங்க. இந்த இப்போ ஐப்பசி மாதம் பிறந்த பிறந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிறக்குதா என்னென்னு தெரியல. இது த மழை வரும்ல, அதனால் இப்போயே வரைச்சிட்டாங்க. அதான் ரோடு பாருங்கள், நாங்கள் குளிக்க போகிற இடம் ரோடு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் எங்கள் ஊர். எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊர் பச்சை பசேர்னு இருக்குது பாருங்கள். இதோ பாருங்கள், ரோடு போகுது. ஆ பாருங்கள், கார் போகுது, ரோடு போகுது. ஆமாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் ஊர் பார்த்துக்கோங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பாருங்கள், செங்கல் சூளை இருக்குது. இப்போ நான் ஆற்றுலேருந்து குளிச்சுட்டு வீட்டுக்கு போகிறேன் பாருங்கள். என்ன மீன்?
அப்படியே போயிட்டு உள்ள பக்கம் காணாத எல்லாம் கலப்பா இருக்குக்கா.
போயிட்டு போயிட்டு இது பாருங்க, அக்கா மீன் எடுத்து போகிறாங்க. பச்சை பசேன்னு இருக்கா ஊர். பாருங்க ரோடு, அந்த ரோடு எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு தெரியுதா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வயலெல்லாம் எம்மா ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ மழை பெஞ்சதில் அந்த மழையில் எவ்வளோ தண்ணி கிடக்கு பாருங்கள் ஊரில். பாருங்கள், சூப்பராக இருக்கா ஊர்? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். நல்லா இருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டிபிசி எங்கள் ஊரில் நெல் போடுற மண்டி இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? இதுதான் எங்கள் ஊர், பார்த்துக்கோங்க. ஏ ஆமாண்ணா, நான் போட்டோ பிடிக்கிறேன் உங்கள் பயிரெல்லாம். சும்மாதான் நல்லா விளைஞ்சிருக்கு அப்படின்னு தெரியுதுங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வாட்டர் டேங்கு, எங்கள் ஊர் வாட்டர் டேங்கு. ஆனால் வாட்டர் டேங்க் இருக்கும், இருபது நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணி வரும். எங்கள் ஊர் அப்படி தான். வாட்டர் டேங்கெலாம் அழகாக இருக்கும், ஆனால் தண்ணி மட்டும் இருபது நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணி வரும். அதான் எங்கள் ஊர், பார்த்துக்கோங்க. நல்ல ஊர் தானே? கமெண்டில் சொல்லுங்கள். வாட்டர் டேங்கு இருக்கும், எல்லாமும் இருக்கும், ஆனால் தண்ணி மட்டும் இருபது நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணி வரும் எங்கள் ஊரில். தெரியுதுங்களா? செங்கல் சூளை தெரியுதுங்களா? ஆமாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.